வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் மற்றும் விளக்கம். நவ கிரகங்களில் ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள்பாங்க. அதாவது மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ஒரு உருவம் உண்டு. ஆனால் இந்த ராகுவும் கேதுவுக்கும் உருவம் கிடையாது. அது ஒரு கற்பனை புள்ளி. அதாவது ஜோதிட ரீதியாக சூரியனுடைய சுற்றுவட்ட பாதையும் சந்திரனுடைய சுற்றுவட்ட பாதையும் சந்திக்கும் இரண்டு புள்ளிகள் தான் ராகுவும் கேதுவும். இந்த இரண்டும் நேர் எதிரெதிர் திசையில் இருக்கும். இது ஒரு கற்பனை புள்ளி என்பதால் மற்ற கிரகங்கள் சுற்றுவதற்கு நேர் எதிர் திசையாக சுற்றும். அதாவது இதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், நாம் ரயிலில் பயணம் செய்யும்போது வெளியே உள்ள மரங்களும் போஸ்டுகளும் எதிர் திசையில் போவது போல் இருக்கும். அதோ அதேபோல் நம்முடைய பூமியிலிருந்து பார்க்கும்போது மற்ற கிரகங்களெல்லாம் ஒரு திசையிலும் இந்த நிலையாக உள்ள இந்த புள்ளிகள் எதிர் திசையிலும் போவது போல் தோன்றும். அது ஒரு கற்பனை புள்ளி. சரி, இந்த கற்பனை புள்ளியான ராகு கேதுவுக்கு பலம் உண்டா என்ற சந்தேகம் எல்லோருக்கும் வரும். உண்மையிலேயே இந்த இடத்தில் கிரகங்கள் இந்த இந்த இடத்திற்கு அருகே கிரகங்கள் வரும்போது அந்த ராகுவும் கேதுவுக்குள்ள பவர் அதிகமாக இருக்கும். எப்படி என்றால், சந்திர கிரகணம், சூரிய கிரகணம், பௌர்ணமி போன்ற நாட்களில் இயற்கைக்கு மீறி இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்கும் இருப்பதை நாம் உணரலாம். அதுவும் கூட இந்த ராகுவின் கே ராகு கேதுவின் பலனாகத்தான் இருக்க முடியும். சரி, இப்பொழுது இந்த ராகு கேதுவினுடைய பலன்களை பற்றி பார்க்கலாம். ராகுவும் கேதுவும் இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபது அன்று மாலை நாலு இருபது மணிக்கு பெயர்ச்சி அடைகிறார்கள். அப்போது ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது கன்னியிலிருந்து கே சிம்மத்திற்கும் இடம்பெயர்கிறார்கள். பொதுவாக இந்த கிரகங்கள் எப்போதும் எல்லோருக்கும் நன்மை தரமாட்டார்கள். சுழற்சியின் அடிப்படையில் அவ்வப்போது நன்மை தருவார்கள். இந்த ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி அடைந்த இந்த கிரகங்கள் சுமார் ஒன்றரை ஆண்டு காலம் இதே ராசி கட்டத்தில் இருப்பார்கள். அதாவது இந்த ராகு கேது பலன்கள் ஒன்றரை ஆண்டு காலத்திற்குரிய பலன்களாகும். இப்போது ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு பெயர்ச்சி அடைந்திருக்கின்றார். இந்த ராகு பகவான் நான் ஏற்கனவே கூறியபடி எல்லா ராசிக்கும் நன்மை தர தரமாட்டார், தரவும் முடியாது. அப் அந்த வகையில் பார்த்தால் மேசம், கன்னி, தனுசு ஆகிய மூணு ராசிகளுக்கு ராகு நன்மை தருவார். அதாவது மேசத்தில் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து நன்மை தருவார். கன்னிக்கு ஆறாம் இடத்திலிருந்தும் தனுசுவுக்கு மூணாம் இடத்திலிருந்தும் நன்மை தருவார். அதோடு மட்டுமல்லாமல் மேசராசியை பொறுத்தவரை சனி ராகுவோடு இணைந்த சனி பகவானும் உங்களுக்கு நன்மை தருவார். அதேபோல் கன்னிக்கு சனி பகவான் சனி பகவானும் உங்களுக்கு ஆறாம் இடத்திலிருந்து நன்மை தருவார்.
கேதுவை பொறுத்தவரை மிதுனம், துலாம், மீனம் ஆகிய மூணு ராசிகளுக்கு நன்மை தருவார். அதாவது மிதுன ராசிக்கு மூணாம் இடத்திலிருந்தும், துலாம் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்தும், மீன ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்தும் நன்மை தருவார்கள். இதில் மீன ராசிக்கு சனி சனி பகவான் பார்வையாலும் நன்மை கிடைக்கும். அதோடு துலாம் ராசியை பொறுத்தவரை குரு பகவானின் பார்வை நன்மை கிடைக்கும். மீனத்தை பொறுத்து மீனம் ராசிக்கு சனி பகவானின் ஏழாம் இடத்து பார்வையால் நன்மை கிடைக்கும். இப்படி பார்வைகளாலும் எல்லாம் நன்மை கிடைக்கும். இதில் இன்னொன்று பார்க்க வேண்டும். இந்த ஆறு, அதாவது ராகு கேதுவால் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் நன்மை தரும் என்று பார்த்தோம். அதாவது மேசம், கன்னி, தனுசு, மிதுனம், துலாம், மீனம், இந்த ஆறு ராசிகளுக்கு மட்டும்தான் இந்த ராகுவும் கேதுவாலும் பலன் கிடைக்கும். ராகுவும் கேதுவும் நன்மை தர முடியாத ராசியினருக்கு மற்ற கிரகங்கள் நன்மை தருவார்கள். அந்த வகையில் தற்போது சனி பகவான் கும்பராசியில் இருக்கிறார். அவர் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மீனராசிக்கு இடம்பெயர்கிறார். குரு பகவான் தற்போது ரிஷபராசியில் இருக்கிறார். அவர் அடுத்த மாதம், அதாவது பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மிதுன ராசிக்கு செல்கிறார். அந்த வகையில் பார்த்தால் ரிஷபராசிக்கு குரு பகவான் நன்மை தர இருக்கின்றார். அதோடு சனி பகவானும் உங்கள் பார்வையால் ஒரு நன்மை தருவார். அதாவது கடக ராசிக்கு பொறுத்தவரை சனி பகவான் பெயர்ச்சிக்கு அப்புறம் அவருடைய பார்வையால் நன்மை தருவார். சிம்ம ராசிக்கு உங்களுக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைந்த பின்பர், அதாவது பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு நன்மை தருவார். விருச்சக ராசிக்கு குருவின் ஏழாம் இடத்து பார்வையால் நன்மை கிடைக்கும். மகர ராசிக்கு குருவின் ஒன்பதாம் இடத்து பார்வையாலும் சனி பகவானின் பத்தாம் இடத்து பார்வையாலும் நன்மை கிடைக்கும். இப்படி இந்த கிரகங்கள் அனைத்தும், அதாவது ஏதோ ஒரு வகையில் ராகு கேது மட்டுமல்ல, அது மற்ற கிரகங்களால் ஏதோ ஒரு வகையில் நன்மை கிடைக்கும். இன்னொன்றையும் இங்கே நான் குறிப்பிட வேண்டும். அதாவது ராகு கேதுவுக்கு பின்னோக்கிய பார்வை உண்டு. மற்ற கிரகங்களுக்கெல்லாம் முன்னோக்கிய பார்வை. இந்த ராகுவும் கேதுவுக்கு பின்னோக்கிய பார்வை உண்டு. சிலர் இதை மறுப்பார்கள். ஆனால் ஜோதிட வல்லுநர்கள் இதை துல்லியமாக கணித்துள்ளார்கள். இந்த ராகுவும் கேதுவும் தான் இருக்கும் இடத்திலிருந்து நாலு ஏழு பதினொன்றாம் இடத்து பின்னோக்கிய பார்வையை பார்ப்பார்கள். அந்த வகையிலும் உங்களுக்கு நன்மை கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதாவது மே கன்னி ராசிக்கு ராகுவின் நாலாம் இடத்து பார் பார்வை பின்னோக்கிய பார்வையாலும், மிதுனத்திற்கு நாலு ஏழு பதினொன்றாம் இடத்து பார்வையாலும், துலாமுக்கு ஏழாம் இடத்து பின்னோக்கிய பார்வையாலும் நன்மை கிடைக்கும். அதோடு விருச்சிக ராசிக்கு பதினொன்றாம் இடத்து பின்னோக்கிய பார்வையாலும், கும்பராசிக்கு பதினொன்றாம் இடத்து பின்னோக்கிய பார்வையாலும், மகரத்துக்கு நா நாலாம் இடத்து பின்னோக்கிய பார்வையாலும் ராகு பகவான் நன்மை தருவார். கேதுவை எடுத்துக்கொண்டால் மேஷ ராசிக்கு ஏழாம் இடத்து பின்னோக்கிய பார்வை, ரிஷபராசிக்கு பதினொன்றாம் இடத்து பின்னோக்கிய பார்வை, கடகராசிக்கு நாலாம் இடத்து பின்னோக்கிய பார்வை, சிம்ம ராசிக்கு பதினொன்றாம் இடத்து பின்னோக்கிய பார்வை, சனி பகவான் அதாவது கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்து பின்னோக்கிய பார்வை, தனுசுக்கு நாலு ஏழு பதினொன்றாம் இடத்து பார்வை, மீனத்திற்கு நாலாம் இடத்து பின்னோக்கிய பார்வை. அதாவது சனி பகவான் ஏற்கனவே சில ராசிகளுக்கு நன்மை தருவார், பார்வையால் நன்மை தருவார். குரு பகவான் நன்மை தருவார். ராகுவும் கேதுவும் பின்னோக்கிய பார்வையால் நன்மை தருவார். இப்படி பார்த்தால் ஏதோ ஒரு வழியில் எல்லா ராசியினரும் நல்ல சிறப்பான பலனை அடைவார்கள். குறிப்பாக கடகராசியை பொறுத்தவரை முக்கிய கிரகங்கள் சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் பின்னாளில் படிப்படியாக உங்களுக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். அதுவரை உங்களுக்கு ச இந்த மற்ற க கிரகங்களின் பார்வையாலும், அதாவது கேதுவின் பின்னோக்கிய பார்வை நாலாம் இடத்து பார்வையாலும் நன்மை கிடைக்கும். பொதுவாக ராகு ராகு வந்து சனியினுடைய பவரை கொடுப்பார், கேது செவ்வாயினுடைய பவரை கொடுப்பார். அந்த வகையில் பார்த்தால் இந்த வகை ஏதோ ஒரு வழியில் எல்லா கிரகங்களுக்கும் நன்மை கிடைக்கும். இன்னொன்றையும் நான் குறிப்பிட வேண்டும். அதாவது ராகுவுக்கும் கேதுவுக்கும் குரு பகவானுடைய பார்வை சிறப்பாக விழும். ஒன்பதாம் இடத்து பார்வை விழுவதால் அந்த ராகு கே ராகுவும் சனியும் அதிக கெடுப்பலன்களை தரமாட்டார்கள். அந்த வகையில் பார்த்தால் பொதுவாக எல்லா கிரகங்களுக்குமே தீங்குகள் அதிகமாக வராது, நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் நீங்கள் அந் ஒவ்வொரு கிரகம் சாதகமற்ற நிலத்தில் இருக்கிற இல்லை என்று சொன்ன கிரகத்துக்காரர்கள் அந்தந்த ராசிக்கு அந்தந்த கிரகத்துக்கு பரிகாரம் செய்தால் போதும். பொதுவாக ராகுவுக்கு பத்திரகாளி அம்மனை வழிபடலாம், கேதுவுக்கு இந்திரனை வழிபடலாம். ராகுவுக்கு வழிபடும் போது நீங்கள் உளுந்து படைத்து வழிபட வேண்டும், கேதுவுக்கு கொள்ளு படைத்து வழிபட வேண்டும். பொதுவாக எல்லா ராசியினருமே ஏழைகளுக்கு உதவி செய்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நன்மைகள் அதிகரிக்கும். நன்றி.